இது யூடியூப் காணொளிக்காக மட்டி மண்முட்டியின் புதிய தகவல் ஆசிரியர்கள் சம்பந்தமானது. ஆசிரியர்களுக்கு நீங்கள் அள்ளி கொடுக்க கொடுங்க என்று நான் சொல்ல வரவில்லை. அவர்களை ஆசிரியர்களை அவமானப்படுத்த வேண்டாம், ஆசிரியர்கள் அசிங்கப்படுத்த வேண்டாம், ஆசிரியர்களுக்கு அடிச்சு விரச வேண்டாம். இன்று ஒரு நாட்டினுடைய தலைவர் எடுத்துக்கொண்டாலும் ஆசிரியரிடம் கல்வி கற்றவர் தான். ஒரு நாட்டினுடைய பெரிய பெரிய முதலாளிமார்களை எடுத்துக்கொண்டாலும் ஆசிரியரிடம் கல்வி கற்றவர்கள் தான். கல்விமான்களை எடுத்தாலும் சரிதான், யாரை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், மாணவர்களை எடுத்தால்தான், மாணவிகளை எடுத்தால், டாக்டர், இன்ஜினியர், அட்வொகேட், இப்படிப்பட்ட எவர்களை எடுத்தாலும் ஆசிரியரிடம் கல்வி கற்று கல்வி கற்றவர்கள். எனவே ஆசிரியர்களை அசிங்கப்படுத்த வேண்டாம், ஆசிரியர்களை அவமானப்படுத்த வேண்டாம். ஆசிரியர்களுக்கு நல்ல முன்னுரிமை கொடுத்து ஆசிரியர் மரியாதை கொடுங்க. ஆசிரியர்களுக்கு ஒரு சம்பளம், ஒரு அதாவது ஆசிரியர்கள் அவர்கள் எடுக்கின்ற சம்பளம் ஒரு ஒரு மிகவும் குறைவான சம்பளம். அவர்களுக்கு சராசரி சம்பளமா ஒரு லட்சம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, எல்லாரும் வாங்க, வாழாடுங்க, சொல்லுங்க. இன்றைக்கு அவன் நடுத்தரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆசிரியர்கள். ஏன் இப்படி ஆசிரியர்களை அவமானப்படுத்துறீங்க? ஏன் ஆசிரியர் அசிங்கப்படுத்துறீங்க? ஆசிரியர் இல்லை என்றால் கல்வி வருமா? ஆசிரியரிடம் கல்வி கற்காதவர்கள் யாராவது இருக்கின்றார்களா? தலைவர் எடுத்தாலும் எவர்களை எடுத்து வந்தாலும் ஆசிரியரிடம் கல்வி கற்கின்றனர். எனவே ஆசிரியர்களுக்கு யாரும் அவமானப்படுத்த வேண்டாம். ஆசிரியர்களை நீங்க மரியாதை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அசிங்கப்படுத்தார்கள் ஆசிரியர்களை. எனவே இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மேலும் புதிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். இப்படிக்கு என்றும் உங்கள் மட்டி மண் முட்டி ஃப்ரம் ஸ்ரீலங்கா.